சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் lokeshkanagaraj இயக்கத்தில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்ட முடியுமா என்ற எதிர்பார்ப்பு சினிமா உலகில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. பல தகவல்களின்படி படத்தின் வெளியீட்டுக்கு முன்பே OTT மற்றும் சேட்டலைட் உரிமைகள் மூலம் 240 ரூபாய் கோடிக்கு மேல் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தெலுங்கு விநியோக உரிமை 46 ரூபாய் கோடிக்கு விற்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. படம் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டுமா என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. சிலர் படத்தின் ப்ரீ புக்கிங், rajinikanthின் நட்சத்திர அந்தஸ்து மற்றும் lokeshkanagarajின் இயக்கம் ஆகிய காரணங்களால் இது சாத்தியம் என்கின்றனர். ஆனால் இன்னும் சிலர் தமிழ் சினிமாவில் இதுவரை எந்த படமும் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டியதில்லை என்பதால் இது கடினம் என கருதுகின்றனர். கூலி திரைப்படம் வட இந்தியாவில் மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளில் வெளியாவதால் உலக அளவில் 1000 கோடி ரூபாய் வசூலை ஈட்ட வாய்ப்புள்ளது என்றும், இதன் மூலம் தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி ரூபாய் வசூல் செய்த படமாக கூலி அமையும் என்றும் சிலர் கூறுகின்றனர். மொத்தத்தில் கூலி திரைப்படம் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்ட முடியுமா என்பதை படத்தின் வரவேற்பு மற்றும் பாக்ஸ் ஆபீஸ் நிலவரமே தீர்மானிக்கும்.